என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருப்போரூர் அடுத்த குன்னப்பட்டு ஊராட்சியில் கலைஞரின் 102வது பிறந்தநாள் விழா மற்றும் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பங்கேற்று சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய குன்னப்பட்டு கிராமத்தில் காஞ்சி வடக்கு மாவட்ட திருப்போரூர் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் மறைந்த முன்னாள் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம், கழக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி திருப்பூர் தெற்கு ஒன்றிய செயலரும் வேளாண் ஆத்மகுழு தலைவருமான வழக்கறிஞர் பையனூர் சேகர் தலைமையில் நடைபெற்றது. குன்னப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் விஜய்மோகன் வரவேற்பு உரை வழங்க சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு கழக அரசின் 4 ஆண்டுகளில் செய்த எண்ணற்ற நலத்திட்டங்கள் எடுத்து கூறினார். எதிர்வரும் தேர்தலில் திமுக தலைவர் தளபதியின் கரத்தை வலுப்படுத்த அனைவரும் உதயசூரியன் சின்னத்துக்கு ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு சேலை மற்றும் இளைஞர்களுக்கு கிரிக்கெட் மட்டை, வாலிபால், கால்பந்து உள்ளிட்ட விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். இதில் பலரும் கலந்து கொண்டனர்.
ஸ்ட்ரைட்டாக போய் முதலமைச்சர் சீட்டு. என்னடா பாவி, 2024 ஒரு பார்லிமெண்ட் தேர்தல் வருது. No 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 no, I don't want about 24, I want only 26. நிற்கிறோம், அடிக்கிறோம், நேராக போய் சீட்டில் உட்காந்துக்கிறோம். அப்போ நாங்கள் குச்சி ஐஸ் வாங்கி சப்பிட்டு போகிறதுக்கு நாங்கள் கட்சி நடத்துவோம். அவன் மேலே எனக்கு கோபம் இல்லை. சின்ன பசங்க பின்னாடி சுத்துறது தப்பு இல்லை. ஆனால் என்ன செய்தாய்? இப்போ நான் சொன்னேனே, கொரோனா வந்தது, எங்கள் உயிரை கொடுத்து உங்களை காத்தோம். விஜய் அப்போது எங்கே போயிருந்தார்? எவனோடு நடித்துக் கொண்டிருந்தார்? வெள்ளம் வந்தது, எங்கே போனார்? புயல் வந்தது, எங்கே போனார்? ஒரு 2 வருஷம் கூப்பிட்டு படித்த பசங்களுக்கு பணம் கொடுத்தா ஒரு முட்டாள் வாத்தியார் சொல்றான், இவர் இளைய காமராஜர். தெரியுமா காமராஜர்னா எப்படி இருக்கணும்? அவர் முதலமைச்சர். அவங்க அம்மா வீட்டுல இருந்து நடந்து 100 மீட்டர் போய் தண்ணி குடிக்கணும். ஒரு அதிகாரி வீட்டு வாசல்லே குழா போட்டான். யார் வீட்டுல? காமராஜர் வீட்டு வாசல். அவங்க அம்மாவை பாவம் பார்த்து அடுத்த நாள் அந்த வேலையை விட்டு தூக்கிட்டார் காமராஜர். அப்படியாடா நீ? அப்படியா? தனி பிளைட்டில் எந்த நாட்டில் சண்டை நடந்ததுன்னு போனார்? தனி விமானம் முடிச்சு போனார்ல, எந்த நாட்டு சண்டை நடந்ததுக்கு போனார்? சிமெண்ட்டை கூட கண்ணை இமைக்காமல் பார்க்க வைத்த படம் பராசக்தி. அப்போ எவனோ கடையில் விற்கிற மையை வாங்கி கலைஞர் தாத்தா கையில் இருக்கிற பேனாவில் ஊற்றினா அந்த கைப்பட்ட மைக்கே அவ்வளோ பவர் இருந்தால் எங்கள் அண்ணன் தளபதி அவர் சொந்தமாக ஊற்றின மையை வாழ வைக்க, தரமுள்ளவர்களாக வாழ வைக்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருப்பது அவசியம். அந்த அவசியத்தை நீங்கள் உணராமல் ஒருவேளை மாற்றி வாக்களித்தால் இங்கே இருக்கின்ற பெண்களுக்கு சொல்வேன், சொத்தில் சமபங்கு சட்டம் இருக்காது, நீங்கள் வேலைக்கு போக முடியாது. ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், ஒருவேளை அதிமுக கூட்டணியில் பிஜேபி இருக்கிறான், பெண்களை அடிமையாய் நடத்துவது பிஜேபியின் வேலை, அவனோடு சேர்ந்து கொண்டு இவனும் அப்படித்தான் நடப்பான். ஆகவே வருகின்ற தேர்தலில் நான் எல்லா ஊரிலும் பேசும்போது எங்களுக்கு ஓட்டு போடுங்கள் என்று நான் கேட்டதே இல்லை. ஏனென்று சொன்னால், ஒரு காலத்தில் வாக்கு சீட்டு, அந்த சீட்டை பிரித்து மையை எடுத்து முத்திரையில் குத்தி பின்பு முத்திரை பதித்து மடித்து பெட்டியில் போட வேண்டும். அது கால் மணி நேரம் ஆகும். ஆனால் இப்போது மிஷின் வந்துவிட்டது. அந்த மிஷினில் உதயசூரியனுக்கு நேராக ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை அமைக்கினால் கீ என்ற ஒரு சத்தம் வரும். அதற்கு தேவைப்படும் நேரம் கால் மணி நேரம். கால் மணி நேரம் செலவு செய்து நீங்கள் ஒரு பட்டனை அமைக்கினால் 5 ஆண்டு காலம் இங்கே இருக்கின்ற சேகரும் ஊராட்சி மன்ற தலைவரும் 5 ஆண்டு காலம் உங்கள் காருக்கு செருப்பாக உழைப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை மட்டும் மனதில் நிறுத்தி வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். வாய்ப்புக்கு நன்றி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.